ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பெளர்ணமி மகாலட்சுமி பூஜை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பௌர்ணமி என்பது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கும். அந்த வகையில் தான் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பங்குனி மாத பௌர்ணமி நாளன்று மகாலட்சுமி தாயாரை வீட்டிலேயே வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதாவது சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் உடன் பிறந்தவர்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் சந்திர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் தான் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்வார்களாம். அந்த வகையில் பங்குனி பௌர்ணமி நாள் அன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மகாலட்சுமி பூஜையை ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலையில இருந்து மாலை வரை வந்து ராகு காலம் எம்ம கண்ட நேரத்தை வந்து தவிர்த்து நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து தாராளமாக செய்யலாம். இதற்கு நம்மளுடைய வீட்டில் வந்து ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து பச்சரிசியை போட்டு நன்றாக பரப்பிக்கொள்ளுங்கள். மூன்று சுத்தமான அகல் விளக்கை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்துட்டு இந்த அகல் விளக்குகளை வந்து தாம்பாளத்தில் இருக்கக்கூடிய அந்த பச்சரிசிக்கு மேலே வந்து வையுங்கள். ஒரு அகல் விளக்கில் வந்து சுத்தமான பசுனை, ஒரு அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய், ஒரு அகல் விளக்கில் வந்து தேங்காய் எண்ணெய் என்று ஊற்றி போட்டும் அதில் வந்து பஞ்சு திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். பிறகு வந்து இந்த தீபத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையாவது நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். வாசனை மிகுந்த மலர்களால் வந்து பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரின் இந்த ம ஒரு மந்திரத்தை வந்து கூறி அர்ச்சனை செய்யுங்கள். பிறகு வந்து கைப்புற தீப ஆராதனை காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். அதாவது தூபம் காட்டும் பொழுது கண்டிப்பான முறையில் நிலைவாசலுக்கு வெளியே சென்று நிலைவாசலுக்கு நன்றாக தூபம் காட்டணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் அர்ச்சனை செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயார் வந்து மனமகிழ்ந்து நம்மளுடைய வீட்டிற்கு வந்து சகல செல்வத்தையும் அருள்வார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இப்போ வாங்க அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே எழுந்தருக. முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைத்து இந்த ஒரு எளிமையான பூஜையை வந்து செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும், சகல செல்வத்தையும் பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.